கனடா உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாய்ப்புகள் மிகுந்த வளமான ஒரு எதிர்காலத்திற்கான கலங்கரை விளக்கமாக திகழ்கின்ற ஒரு நாடு. பல தசாப்தங்களாக எமது மக்கள் கடினமான உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் கனடிய சமூகத்தின் பன்முகத்தன்மைக்கு பெரும் பங்காற்றி அந்நாட்டை கட்டியெழுப்புவதில் முக்கியமான பங்காற்றி இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கனடிய அரசாங்கம் சமீபத்தில் வெளியிட்டிருக்கின்ற, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான குடிவரவு மட்டங்கள் திட்டம் என்பது நமது சமூகத்தின் மத்தியில் பெரும் விவாதங்களையும் சில அச்சங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத ஒரு விடயம். குடிவரவு இலக்குகள் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இதனுடைய முழுமையான தாக்கங்களையும் நமது மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களையும் நீங்கள் விரிவாக அலசி ஆராய்ந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு உதவுகிற வகையிலே இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் நேர்களே. இந்த மாற்றங்கள், இதிலே இருக்கின்ற சகல நுட்பமான திருப்பு முனைகள் அனைத்தையுமே நீங்கள் அறிந்து வைத்திருப்பதன் ஊடாக மோசடியான முகவர்கள் போலியான வாக்குறுதிகளை உங்களுக்கு தருகின்ற போது அவை சரியா பிழையா என்று சொல்லி நீங்களே முடிவெடுத்துக் கொள்வதற்கு இந்த தகவல்கள் உங்களுக்கு சில வேளைகளில் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ கனடாவிலே தற்போது பதிந்து கொண்டிருப்பவர்களுக்கும் வர முடிவெடுத்திருப்பவர்களுக்கும் நிரந்தர வதிவிட விசா எடுப்பது எப்படி என்று தெரியாமல் திணறிக்கொண்டு போலியான முகவர்களிடம் சிக்கி சீரழிந்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிச்சயமாக பெரும் பயனை கொடுக்கக்கூடியது. சோ விரிவாக பார்க்கலாம் இந்த குறைக்கப்பட்ட இலக்குகள், அந்த எண்கள் என்ன சொல்லுகிறது. கனடிய அரசாங்கத்தினுடைய புதிய அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மூன்று லட்சத்து தொண்ணூற்றி ஐயாயிரம் புதிய நிரந்தர குடியிருப்பாளர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளில் சுமார் ஐந்து லட்சமாக இருந்த இலக்குகளுடன் ஒப்பிடப்படுகின்ற போது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மூன்று லட்சத்தி எண்பதாயிரமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே மூன்று லட்சத்து அறுபத்து ஐயாயிரமாகவும் மேலும் குறைக்கப்படவிருக்கின்றது. வீட்டு வசதி பற்றாக்குறை, சுகாதார அமைப்பில் ஏற்படுகின்ற சுமை, அவர்களுக்கு போதுமான சேவைகளை வழங்க முடியாமல் இருக்கின்ற நெருக்கடிகள் போன்ற உள்நாட்டு காரணங்களை தான் அரசாங்கம் இதற்கு முன்வைக்கிறது. இருந்தாலும் இந்த முடிவு குடிவரவை நம்பி இருக்கின்ற சமூகங்களில், குறிப்பாக தமிழ் சமூகத்தில் ஒரு விதமான நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கி இருக்கின்றது. நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக விளங்குகின்ற குடியேறிகளின் பங்களிப்பை பாராமல் அவர்களை ஒரு சுமையாக கருதும் தொனி இதில் வெளிப்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது. குறிப்பாக குடும்ப இணைப்பு திட்டங்கள் இதிலே பெரும் பாதிப்பு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. உறவுகளை அழைப்பது என்பது இனி எளிது அல்ல. நமது கலாச்சாரத்திலே குடும்பம் என்பது ஒரு அசைக்க முடியாத அங்கம். பெற்றோர்களையும் உடன் பிறந்தவர்களையும் உறவினர்களையும் கனடாவிற்கு அழைத்து பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் அவர்களுடன் இணைந்து வாழ வேண்டும் என்பது இங்குள்ள பெரும்பாலான தமிழர்களின் கனவாக இருக்கின்றது. ஆனால் இந்த புதிய திட்டம் அத்தகைய கனவுகளுக்கு பெரும் தடையாக அமையக்கூடும். பிஜிபி திட்டம், பெற்றோர் தாத்தா பாட்டி திட்டம். இந்த திட்டம் எப்போதுமே அதிக போட்டி நிறைந்தது. தற்போது ஒட்டுமொத்த குடிவரவு இலக்குகள் குறைக்கப்பட்டிருப்பதால் பிஜிபி திட்டத்தின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற விண்ணப்பங்களினுடைய எண்ணிக்கை மிக குறைவானதாகவே இருக்கும். இது வருடக்கணக்கிலே தங்கள் பெற்றோரை ஸ்பான்சர் செய்ய காத்திருக்கின்ற நமது பிள்ளைகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுக்கும். இலட்சக்கணக்கானோர் விண்ணப்பிக்கின்ற நிலையிலே லாட்டரி முறையிலே சில ஆயிரக்கணக்கானோருக்கு மட்டுமே வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலையும் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு தீர்வு என்ன அப்படி என்று சொன்னால் சூப்பர் விசாவா? சூப்பர் விசா ஒரு தீர்வா அப்படி என்று சொன்னால் பிஜிபிக்கு நிச்சயமாக மாற்றாக சூப்பர் விசா இருந்தாலும் அது ஒரு தற்காலிக தீர்வே. பெற்றோர்கள் கனடாவில் நீண்ட காலம் தங்கலாமே தவிர அவர்களால் நிரந்தர வதிவிட உரிமையை பெற முடியாது. மேலும் அதற்கான தனியார் மருத்துவ காப்பீட்டு செலவுகள் மிகவும் அதிகம். இது பல நடுத்தர குடும்பங்களுக்கு ஒரு மிக பெரும் நிதி சுமையாக மாறும். அடுத்தது துணைவர் மற்றும் குழந்தைகள். வாழ்க்கை துணைவர் மற்றும் பிள்ளைகளை ஸ்பான்சர் செய்யும் திட்டங்களுக்கு வழக்கமாக முன்னுரிமை அளிக்கப்படும் என்றாலும் ஒட்டுமொத்த அமைப்பிலும் ஏற்படும் சுமை காரணமாக இந்த விண்ணப்பங்களை செயற்படுத்துகின்ற காலம் தாமதமாகலாம். அடுத்த விடயம்தான் மிக முக்கியமான விடயம். தற்போது போட்டி கடுமையாகிறது, தகுதிகள் உயர்வாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குடிவரவு என்பது சாதாரண குடிவரவாக இல்லாமல் ஒரு பொருளாதார நோக்கோடு கூடிய குடிவரவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கனடாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு திறமையான தொழிலாளர்களின் பங்களிப்பு என்பது எப்போதுமே அவசியம். எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மற்றும் மாகாண நியமன திட்டங்கள், அதாவது பி என் பி மூலம் கனடாவுக்குள் நுழைய நினைக்கின்ற நமது தாயகத்து இளைஞர்களுக்கு இனி பாதை நிச்சயமாக கடினமாக இருக்கும். எக்ஸ்பிரஸ் என்ட்ரி புள்ளி முறை, அதாவது சிஆர்எஸ் ஸ்கோர், அதனுடைய பின்னணிகளை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, குறைவான இடங்களே இருப்பதால் கட் ஆஃப் புள்ளிகள், சிஆர்எஸ் ஸ்கோரினுடைய கட் ஆஃப் புள்ளிகள் விண்ணை தொடும் அளவிற்கு உயரும். ஐஎல்டிஎஸ் தேர்விலே உயர் மதிப்பெண்களை பெறுவது, பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொள்வது, கனடாவில் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி தகுதியை பெறுவது மற்றும் கனேடிய பணி அனுபவம் ஆகியவற்றின் முக்கியத்துவம் முன்னெப்போதையும் விட தற்போது அதிகரித்திருக்கின்றது.
அடுத்தது பிஎன்பி மாகாண நியமன திட்டங்கள். ஒன்டாரியோ போன்ற தமிழர்கள் அதிகம் வசிக்கும் மாகாணங்களில் பிஎன்பி திட்டங்களுக்கான போட்டியும் இனி அதிகரிக்கும். இனி குறிப்பிட்ட துறைகளில் அதிக தேவை இருக்கும் நிபுணர்களுக்கு மட்டுமே மாகாணங்கள் அழைப்பு விடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நமது இளைஞர்கள் கனடாவின் அனைத்து மாகாணங்களின் தேவையையும் ஆராய்ந்து அதற்கேற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் மட்டும் குழுமி இருப்பதனூடாக கிடைக்கின்ற அனுகூலங்களை மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே பரந்துபட்ட அளவிலே எந்தெந்த மாகாணங்களிலே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதோ அங்கே முயற்சி செய்ய உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் புயல் வருகின்ற போது மழை என்கின்ற ஒரு நன்மை கிடைப்பது போல இதிலே கனடாவிலே தற்போது வதிந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பும் கிடைக்க பெற்றிருக்கின்றது. அதுதான் இந்த சவால்களுக்கு மத்தியிலும் பிரகாசமாக தெரிகின்ற ஒரு ஒளிக்கீற்று. அது கனடாவில் ஏற்கனவே தற்காலிக அடிப்படையில் வசிக்கின்ற நமது சமூகத்தினருக்கானது. அரசாங்கத்தினுடைய புதிய கொள்கையினுடைய முடிவுகள், அதனுடைய முக்கிய நோக்கம் வெளிநாடுகளில் இருந்து புதியவர்களை கொண்டு வருவதை குறைத்து கனடாவுக்குள் இருப்பவர்களை நிரந்தரமாக்குவதுதான். அதாவது கனடாவுக்குள்ளே இருப்பவர்களை வெளியே உடனடியாக அனுப்புவது அவர்களுடைய நோக்கம் போல தெரியவில்லை. இது பெரும் நிம்மதியை நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்திருக்கும். அடுத்த விடயம் சர்வதேச மாணவர்கள் தொடர்பான நிலைப்பாடு. கனடாவின் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கல்வி பயிலும் நமது தமிழ் மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். படிப்பு முடித்து post graduation work permit P G W P இதை பெற்று ஒன்று அல்லது இரண்டு வருட கனேடிய பணி அனுபவத்தை பெறும் பட்சத்திலே அவர்களுக்கு Canadian experience class C E C மூலம் நிரந்தர வதிவிட உரிமையை பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிடும். தாயகத்திலிருந்து நேரடியாக வந்து பி ஆர் வருவதற்கு முயற்சிப்பதை விட இது இப்போது மிக எளிதான நம்பகமான ஒரு பாத்வேயாக மாறியிருக்கின்றது. அடுத்த விடயம் டி எஃப் டபிள்யூ எஸ் தற்காலிக பணியாளர்களுக்கான ஒரு வாய்ப்பு. கனடாவிலே தற்காலிக பணி அனுமதி சீட்டு இதிலே வேலை செய்கின்ற நம்முடைய திறமையானவர்களுக்கு இது ஒரு ஜாக்பாட். அவர்களுடைய கனேடிய பணி அனுபவம் பி ஆர் விண்ணப்பத்திலே அவர்களுக்கு ஏராளமான புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே கை காசுக்கு பெரிய சம்பளத்துல வேலை செய்வதை விட வாய்ப்பு கிடைத்தால் சிறிய சலரியாக இருந்தாலும் அதை லீகலாக செய்வதனூடாக உங்களுடைய கனேடிய பணி அனுபவம் என்கின்ற ஒரு குவாலிஃபிகேஷனை வளர்த்துக் கொள்ளுங்க. அது நீங்கள் அந்த நாட்டிற்கு வரி கட்டக்கூடிய ஒரு தகுதியான குடிமகன், எதிர்கால குடிமகன் என்பதை புரிய வைக்கும். ஆகவே தற்காலிக பணியாளர்களுக்கான பெர்மிட் இருப்பவர்கள் முடிந்த அளவிற்கு நேர்மையான முறையிலே வருமானத்தை ஈட்ட முயற்சி செய்யுங்கள். அதே போல ஒரு எச்சரிக்கையும் இருக்கின்றது. இதுதான் தற்காலிக விசாக்களுக்கான கடும் கட்டுப்பாடு. அதாவது நேர்களே, தற்போது கனடிய வரலாற்றில் பார்த்தோமாக இருந்தால் முதல் முறையாக கனடா தற்காலிக பதிவாளர்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடிவு செய்திருக்கின்றது. அதாவது ஒரு தற்காலிக பணிக்காக வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது மாணவர்களாக வரப்போகிறோம் என்று சொல்லிட்டு கனடாவுக்குள்ளே வர முயற்சிப்பவர்கள் இருப்பார்கள், அல்லது டூரிஸ்டாக வந்து தங்களுடைய விசாவை மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களோட இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இனி வாய்ப்புகள் இல்லை. இல்லை என்பதை விட கடினமாகிவிட்டது என்றே சொல்லலாம். அதனுடைய அர்த்தம் கனடாவுக்கு படிப்பதற்காகவோ அல்லது வேலை செய்வதற்காகவோ முதல் படியை நீங்கள் எடுத்து வைப்பதுதான் கடினமாக இருக்க போகிறது. ஆகவே இனி உலகின் எந்த மூலையிலிருந்தும் கனடாவுக்கு ஸ்டடி விசா அல்லது ஒர்க் பெர்மிட் விண்ணப்பம் செய்பவர்கள் கடுமையான போட்டிகளை நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டி வரும். உங்களுடைய தகுதிகளை உயர்த்தி கொள்ளுங்கள், கல்வி அனுபவங்களை உயர்த்தி கொள்ளுங்கள், உள்நாட்டிலே உங்களுடைய வருமானங்களை நேர்மையான முறையிலே உயர்த்தி கொள்ளுங்கள். அதனூடாக நீங்கள் ஒரு தகுதியான கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி காட்டலாம். இப்போது கனடியன் தமிழ் கம்யூனிட்டி என்ன செய்ய வேண்டும்? இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த வீடியோவை நாங்கள் செய்வதற்கான நோக்கமும் தொடர்ச்சியாக இதே போன்ற வீடியோக்கள் வர வேண்டும் அப்படி என்று சொன்னால் இதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவில் தான் அது இருக்கும். அதாவது சமூக வலைத்தளங்களிலே பரவுகின்ற வதந்திகளை நம்ப வேண்டாம். எப்போதுமே கனடிய அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பாருங்கள், ஐஆர்சிசியை தொடர்ந்து பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட குடிவரவு ஆலோசகர்களுடைய உதவியை மட்டும் நாடுங்கள். இப்ப சொல்ல போனா நான் தெரிவிக்கின்ற கருத்துக்களாக இருக்கட்டும், இது கூட அங்கீகரிக்கப்பட்டதில்லை. என்னை பொறுத்தவரையிலே தனிப்பட்ட முறையிலே ஆய்வுகளை செய்து என்னுடைய தனிப்பட்ட வியூ பாயிண்ட் அதைத்தான் நம்முடைய நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குடிவரவு ஆலோசகர்களுடைய உதவியை நாடி அதன் பின்னர் அவர்களுடைய கருத்துக்கள் சில வேளை அடிச்சு விடுவாங்க, உருட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஸோ அவர்களும் சரியாக சொல்கிறார்களா, உங்களுக்கும் ஒரு அதை பற்றி ஒரு புரிதல் இருந்தால்தான் நீங்கள் அவர்கள் சொல்லுவதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில வேளைகளிலே அவர்களும் அறியாமல் நீங்களும் அறியாமல் உங்களுக்கு அந்த தகுதிகள் இருக்கலாம். ஆகவே இந்த விடயங்கள் இருந்தால்தான் உங்களுக்கு இந்த தகுதி இருக்கின்றதா. சில வேளை பிரெஞ்சு தெரிஞ்சவங்க இருக்கிறீங்களா, சில வேளை அதை நீங்க சொல்லாம இருப்பீங்க. அப்ப அதை நீங்கள் சொல்லி முயற்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா பவர் பாயிண்ட்ஸை நீங்க ஆட் பண்ணி கொடுக்கலாம். அல்லது கிடைக்கின்ற நேரத்துல உங்களுடைய திறன்களை வள வளர்க்கலாம். மொழித்திறன் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு கட்டாயம் அங்கே அவசியமானதாக இருக்கும். தொழில்நுட்ப திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய குடிவரவுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். இதை விட அங்கே தங்கி இருக்காமல் கனடாவை வளப்படுத்தக்கூடிய அளவிலே உங்களுடைய செயற்பாடுகளை நகர்த்துங்க. அப்போதுதான் நீங்கள் அந்த நாட்டுக்கு பயனுள்ள ஒரு குடிமகன் என்று சொல்லி உங்களுடைய ஃபைல்ஸை பார்க்கிறவங்களும் நினைப்பாங்க. அடுத்த விஷயம் ஒற்றுமை. கனடிய தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கொள்கை மாற்றங்களால் நமது சமூகத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அரசாங்கத்துடன் எடுத்துரைக்க வேண்டும். குடும்ப இணைப்பு திட்டங்களுக்கு அதிக இடங்களை ஒதுக்க கோரி அழுத்தங்களை கொடுக்க வேண்டும்.
சில விஷயங்களை வந்து தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து கொடுக்க போனால் அது கிடைக்காது. உதாரணத்துக்கு அகதி அந்தஸ்து போன்ற விடயங்களிலே சில விடயங்களை கனேடிய அரசுக்கு கொடுப்பார்களாக இருந்தால் அந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அரசு என்பது நாம் நினைப்பது போல அல்ல. அதனுடைய முடிவுகள், கொள்கை முடிவுகள் என்பதையெல்லாம் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கின்ற ஒரு விடயம். இப்போது இலங்கை தமிழ் அகதிகளுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கொடுத்தால் அதே போன்ற வாய்ப்புகள் அதே போன்று பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஏனைய நாட்டவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் உலகம் ஃபுல்லாக அதை கொடுக்கின்ற போது கனடாவினுடைய தற்போதைய சூழ்நிலையில் அது வாய்ப்பில்லாததாக இருக்கும். ஆகவே அதை முன்னகர்த்தி கேட்பார்களாக இருந்தால் உடனடியாக அது கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகவே முடிந்த அளவிற்கு குடும்ப இணைப்பு திட்டங்கள், அதாவது எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கேட்டால் இவர்களால் மறுக்க முடியாதோ, கண்ட்ரவர்சி இல்லாத விடயங்களை பயன்படுத்தி அந்த அழுத்தங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இதை இன்னும் தெளிவாக சொல்லலாம். ஆனால் சொல்லுகின்ற போது அது இந்த வீடியோவினுடைய கண்டென்ட்டையே மாற்றிவிடும். ஸோ அந்த அரசியலை இப்போதைக்கு நான் பேச விரும்பவில்லை. அடுத்த விடயம் பார்த்தீர்கள் என்று சொன்னாலே உள்நாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்துதல். கனடாவில் உள்ளவர்கள் தங்கள் உறவினர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவது, எல்எம்ஐஏ அல்லது அவர்களை படிக்க வைப்பது போன்ற உள்நாட்டு வழிகளை பற்றி ஆராய்ந்து அதற்குரிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதை பற்றி தேவை என்றால் அடுத்தடுத்த வீடியோக்களிலே தரவும் தயாராக இருக்கின்றேன். முடிவிலே இதனுடைய சாராம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய புதிய குடிவரவு கொள்கைகள் ஒரு தற்காலிக பின்னடைவாகத்தான் இருக்கும். ஆனால் அது நம்முடைய கனேடிய தமிழ் சமூகத்தினுடைய கனவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. பாதை மாறி இருக்கின்றது, பயணம் சற்று கடுமையாகி இருக்கின்றது. ஆனால் இலக்கு இப்போதும் சாத்தியமாகத்தான் இருக்கின்றது. சரியான திட்டமிடல், கடினமான உழைப்பு, நேர்மையான வெளிப்படுத்தல்கள், சமூக ஒற்றுமை இந்த சவால்களை நிச்சயமாக வெற்றி பெற வைக்கும். வளம் மிக்க ஒரு அறிவுசார் தமிழ் சமூகமானது கனடாவுக்குள்ளே கொண்டு வரப்படுமாக இருந்தால் தற்போதைய நெருக்கடி நிலைமையை அவர்கள் மிக இலகுவாக கடப்பதற்கு கனடாவுக்கு உதவுவார்கள் என்பது மட்டும் வெளிப்படையான ஒரு உண்மையாகும். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலேயே தெரிவிக்கலாம். நேயர்களே, உங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்களை கேட்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களிலே அவற்றுக்கான பதில்களை தர தயாராக இருக்கின்றோம். அதே போல இந்த தகவலை உங்களுடைய உறவுகள், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய கனேடிய செய்திகள் மற்றும் தகவல்களுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.